ஓம் நம சிவாய நமக. ஓம் ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் நம சிவாய. ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, எனக்குள் ஒரு இறைவன் என் அப்பன் சிவபெருமான் கொடுத்ததை நான் சொல்கிறேங்க சாமி. இது நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லதும் எடுத்துக்கலாம், கெட்டதாக இருந்தாலும் கெட்டதும் எடுத்துக்கலாம். சாமி, ஜாதி மதம் எல்லாம் ஒரு மாயே. இந்தோட பிறப்பு சாமி, நம்மோட பிறப்பே முக்தி பெறுவதுதான் இந்த பூமிக்கு வந்தது. ஆன்மாதான் உண்மையானது. ஜாதி மதம் எல்லாம் மாயே, ஆன்மா உண்மை, உடல் மாயே. நம்ம இந்த உடல் ஆன்மா இந்த உடலையே எடுத்திருக்குதுன்னா சாமி, ஆன்மாங்கிறது சாமி நம்ம உடல் இந்த பூமியில் எதுக்கு இந்த பிறப்புக்கு இந்த உடல் ஆன்மா எதுக்கு எடுத்திருக்குதுன்னா சாமி, நம்ம கர்மா பாவங்கள் தீர்க்க தான் சாமி. இது ஒரே ஒரு இதுக்கு மட்டும்தான் இந்த பூமியில் நம்ம கர்மா பிறப்ப கழிக்கு தான் சாமி இதை இந்த பிறப்பை இந்த உடல் ஆன்மா எடுத்திருக்குது. இந்த உடலுங்கிற ஒரு மாயை, இந்த உலகம் ஒரு மாயை. இந்த உலகத்தில் நம்மளுக்கு எது நினைச்சாலும் எதுவுமே இது வந்து நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. இது ஒரு மாயை. இந்த மாயை பிறப்பு தான் சாமி இந்த பூமியிலே நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆன்மாங்கிறது என்றைக்குமே அழியாத செல்வம். அழிஞ்சு போகிற செல்வம் இந்த நம்ம உடல் இது எல்லாமே அழிஞ்சு போகிற பொருள் தான் சாமி. இது வந்து என்றைக்குமே நம்மளுக்கு வந்து நிலையாகாதது. நிலை என்றைக்குமே நம்மளுக்கு வந்து சொந்தம் கிடையாது. வீடு சொந்தம் கிடையாது, மனைவி சொந்தம் கிடையாது, மகன் சொந்தம் கிடையாது, தாய் இந்த பூலகத்தில் தாய் தந்தையும் சொந்தம் கிடையாது. இதுக்கு எல்லாமே ஒரு காரணம் எதுக்காகனா, இந்த ஆன்மா இந்த உடலை எதுக்காக எடுத்திருக்குதுன்னா, நம்ம கடமைகள் இந்த பூமியில இருக்குது. கணவன் மனைவி குழந்தை அம்மா தாய் தந்தை இது எல்லாம் நம்ம கரெக்டான முறையில நம்ம வந்து சாமி கடமைகள் நம்ம செய்ய தான் வந்திருக்கிறோம். இந்த கடமையிலே நம்ம கர்மா பாவ இதெல்லாம் கழிக்கணும். நம்ம இந்த பிறப்பு எடுத்துட்டு சாமி ஜாதி மதம் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு ஜாதிங்கிறது சாமி அது கேட்டவ ரொம்ப மனசு சங்கடமா இருக்குது. ஜாதி மதம் எதுக்கு சாமி நம்மளுக்கு இது தேவையில்லாதது. இதுக்குள்ள ஒரு வட்டத்தை நாமளே ஒரு கர்மா பந்தத்தை நம்ம போட்டுக்கிறோம்.
போட்டதுனால தான் சாமி இந்த ஜாதி மதம் சொந்த பந்தம் இது எல்லாமே சாமி, இது எல்லாமே ஒரு மாயங்கிற ஒரு கர்ம பந்தம். இதில் தான் சாமி மனிதர்கள் இந்த பிறப்பெடுத்து இந்த மாயங்கிற உலகத்தில் மாட்டிக்கிறாங்க. தன் உடலை நேசிக்கிறாங்க, தன் எல்லாத்தையுமே இந்த உலகத்தில் அனைத்தையுமே நேசிக்கிறாங்க. இது எதுவுமே சொந்தம் கிடையாது. நம்ம கர்மா பிறப்பு எடுக்க தான் இந்த பூமியில பிறந்திருக்கிறோம். இந்த பிறப்பில் நம்ம தானம் தர்மம் எல்லாமே செஞ்சாதான் சாமி நம்மோட மாய பிறப்போட கர்மாக்களை அழிக்க முடியும். அப்பதான் சாமி இன்னும் இந்த உடல் விட்டு இந்த ஆன்மா ஏறும்போது சாமி நம்ம எங்கிருந்து இந்த ஆன்மா வந்தது, ஆன்மா எதனால நிஜம், இந்த ஆன்மாங்கிறது இறைவனாக ஓம் என்ற அண்டத்தில் இறைவன், அந்த இறைவன் அண்டத்திலிருந்து தான் சாமி இந்த ஆன்மாவே வருது. நம்ம இந்த கர்மா பாவம் இப்போ இது எல்லாமே நம்ம தீர்த்தாதான் சாமி நம்ம நிலையான அண்டம், நம்ம அண்டம் எதுங்கிறது ஓம் அண்டத்துல போய் சாமி முக்தின்னு ஒரு நிலையை அடைஞ்சிரும். அடையும் போது சாமி இந்த ஆத்மா அந்த அண்டத்திலேயே தங்கிரும். அந்த அண்டத்துல கோடான கோடி தேவர்கள் தெய்வங்கள் நம் ஆதியும் அந்தமும் சிவபெருமான். அப்ப எல்லா அண்டத்துக்கு சிவபெருமான் தான் சாமி முதல் குரு. எல்லாத்துக்குமே முதல் குரு நம்ம சிவபெருமான் அப்பா தான். அனைத்து தெய்வங்கள் ஓம் அண்டத்துக்குள்ளும் சிவபெருமான் அப்பா தான் முதல் குரு. அந்த குரு பாதத்துல தான் சாமி நம்ம போய் ஐயனிடம் நம்ம சரணாகதி அடையணும். அதனாலதான் சாமி சித்தர்கள் இருந்து இந்த பூ உலகத்தில் வந்து நம்மளுக்கு குருவா 18 சித்தர்கள் நம்மளுக்கு எதுக்காக இத்தனை சித்தர்கள் நம்மளுக்கு இருக்கிறாங்கன்னா, இத்தனை சித்தர்கள் அந்த ஓம் என்ற அண்டத்துல வந்து நம்ம இந்த பூ உலக அண்டத்துக்கு வந்து நம்மளோட குரு நம்மளுக்கு குருவா இருந்து நம்ம அவருடைய இறைவன் நோக்கி தவத்தில் இருக்கும்போது நம்ம குரு நம்ம வேண்டி நம்ம தவத்தில் உக்காந்தா சாமி நம்ம சித்தர்கள் அவங்க வந்து நம்மளோட பாவ கர்மாக்கள் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து தீர்த்து ஓம அண்டத்துக்கு நம்மளை வந்து வழி அனுப்பி வைப்பாங்க. நம்ம எந்த தெய்வத்தை நோக்கி நம்ம தவத்தில் உட்காருமோ அந்த தெய்வத்தை நோக்கி நம்ம முக்தி நிலையை ஓம அண்டத்தில் போய் ஆன்மா வந்து சாமி அங்கே போய் சரணாகதி அடைஞ்சிடும். மறுபடியும் மீண்டும் இந்த பூ உலகத்தில் வந்து நம்ம பிறப்பெடுக்க வேண்டியதில்லை. இது யாரும் முழுமையாக தெரிஞ்சுக்கிறது இல்லை, சொல்லி கொடுக்கறது இல்லை. ஏன்னா ஓம் ஒன்று அண்டத்தில் போயிருந்தாதான் சாமி தெரியும் இறைவன் எந்த உலகங்கன்னு. அந்த அண்டத்துக்குள் போகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க இறைவனை பார்த்தது கிடையாது. பார்த்துருந்தாலும் அதோட விஷயங்கள் என்னன்னு தெரியும். நம்ம ஏதோ போகிறோமா, கோயிலுக்கு போகிறோமா, கும்பிட்றோமா, அடுத்து வந்து மாயங்கிற ஒரு இதுக்குள்ளே போயிடுறோம். போய் பாவத்தையும் கர்மாக்கள் இதெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் ஒரு மனிதன் வாழ்க்கையே வாழ முடியல.
அவனு இந்த பூ உலகத்துல சாமி எல்லாமே மாயங்கிற ஒரு அரக்கன், அவனோட கட்டமைப்புல தான் சாமி எல்லாமே இந்த பூ உலகத்துல வந்து அனைத்து மனிதர்கள் எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க. இது இந்த பூ உலகத்துல சாமி இது ஒரு அடிமை பூமி தான். எல்லா மனிதர்களும் எல்லாமே, நானும் கூட எடுத்துக்கிட்டு நானும் இந்த பூமியில அடிமை வாழ்க்கை தான் வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அரக்கன் பிடியில நம்ம மாட்டி இருக்கிறோம். தேவர்கள் நாங்கள்லாம் தேவர்கள், அரக்கர்கள் எல்லாம் அவங்க தான் இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்களா சாமி, எல்லாமே நாங்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. சுதந்திரம் ஒரு போதும் அடைய முடியாது. சுதந்திரமே நம்ம இறைவன் அவதாரம் எடுத்து வந்து 19வது சித்தர் ஐயா அவதாரம் எடுத்துட்டு வந்தாதான் சாமி நம்மளை இந்த அடிமை வாழ்க்கையில் இருந்து நம்மளை வந்து காக்கவே முடியும். அது வரைக்கும் சாமி எல்லா மனிதர்கள் எப்படி மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி நம்ம அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோமான்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே அரக்கனோட பிடியில தான் இந்த உலகமே, மாயங்கிற உலகமே அரசியல்வாதியிலேருந்து எல்லாமே சாமி அந்த அரக்கர் பிடியில தான், அந்த அரக்கர் பிடியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த அரசியல்வாதிகள், பணக்காரர்கள், இவனுங்க எல்லா தொழில் செய்கிற இடத்துல எல்லா முதலாளிகளும் எல்லாமே அடிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் யாருன்னா அந்த அரக்கன். அந்த அரக்கன் தான் சாமி இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறான். அவன் கண்ட்ரோல தான் இந்த எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் எல்லாம் அவன் பிடியில தான் இருக்குது சாமி. அந்த பிடியிலிருந்து நம்மளால காக்கணும்னா ஐயா சிவபெருமான் உண்மையான கடவுள் அவரு தான். ஐயா சிவனை நோக்கி ஐயா எங்களை காப்பாத்துன்னு சொன்னாதான் சாமி ஐயா அப்ப சிவபெருமான் வந்து எங்களை காக்க முடியும். அப்பதான் அந்த ஓம் என்ற ஒரு அண்டத்திலிருந்து சாமி ஐயா சிவனாக படைக்கப்பட்ட சித்தரையா, 19 சித்தரையா இந்த பூ உலகத்து வந்து நம்மளை அவர்னால மட்டும்தான் காக்க முடியும். நம்ம சிவபெருமான் ஆதியும் அந்தமும் அவங்கள வேண்டி உண்மையா மனதார வேண்டி எங்களை காப்பாத்துன்னு கும்பிட்டதான் சாமி இந்த பூ உலகத்திலிருந்து நம்மளுக்கு இந்த அடிமை வாழ்க்கையிலிருந்து நம்ம மீள முடியும். இந்த அடிமை வாழ்க்கையில தான் சாமி நம்ம உண்மையாக நம்ம இறைவனை உண்மையாக போய் இறைவனை வந்து சரணாகதி அடைய முடியறதில்ல. ஏன்னா இந்த அடிமை வாழ்க்கையிலேயே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. பதவி, பட்டம், இது எல்லாம் மாயாங்க ஒரு ஆசையில தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாக நம்ம பிறப்பே முக்தி நிலை அடைஞ்சி இறைவன் பாதத்துல போய் நம்ம சரணாகதி அடையணும் சாமி. ஓமுங்கிற ஒரு அண்டத்துல நம்ம எந்த தெய்வத்தை நோக்கி, விநாயகரா, முருகரா, ஆதியா, அந்தமா, விஷ்ணுவா, பிரம்மாவா, கணவா, எல்லா தெய்வங்களும் அந்த ஓம் அண்டத்தில் இருக்கிறாங்க சாமி. அந்த ஒரு தெய்வத்தை நம்ம சரணாகதி அடைஞ்சா இந்த ஆன்மா, நம்ம உடலில் இருந்த ஆன்மா அவரை நோக்கி, அந்த உலகத்தை நோக்கியே ஓம் மந்திரத்துல நம்ம தவநிலை இருந்தாதான் சாமி நம்ம முக்தி நிலை அடைய முடியும். இல்லைன்னா பிறப்பு எடுத்துக்கொண்டே தான் இருக்கணும். இது உண்மையாக மாயங்கிற உலகத்துல ஜாதி மதம் இது எல்லாம் கடந்தவனு தான் இறைவனை காண முடியும், முக்தி நிலை அடைய முடியும். முக்தி அடையணும்னு நினைக்கிறவங்க சாமி மாயங்கள் முதல்ல வெளியே வரணும். ஜாதி மதம் எல்லாம் தூக்கி வெளியே போடணும், குப்பையில போடணும். எதுவுமே ஜாதி எதுவுமே மதமும் கிடையாது. எல்லாம் நம்ம ஒரு பிண்டம் தான். இந்த பிண்டத்தில் ஆன்மா இருக்கு. இந்த ஆன்மா நம்மளை விட்டு வெளியேறிச்சுன்னா ஒரு பணம்தான். எந்த உயிரினங்கள் இந்த பூ உலகத்தில் உயிர் போனாலும் அது எல்லாமே ஒரு பணம்தான். இந்த உடல் ஆன்மா இல்லைனாவே சாமி பணமாயிருவோம். இதை நீங்க ஒரு பணத்தோட நம்ம பணமா இருக்கணுமா, உண்மையா இறைவன் நோக்கி முக்தி நிலை அடையணுமா? பணங்க ஆவறத்துக்குள்ள சாமி நம்ம பணம் ஆவறத்துக்குள்ளேயே நம்ம இறைவன் நோக்கி முக்தி நிலையை அடையணும். இறைவனோட பாதத்தில் சரணாகதி அடையணும். அப்பதான் சாமி அடுத்த பிறப்பு கிடைக்காது. இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இந்த நரகங்கிற ஒரு பூமியில், இந்த பூமியில் வந்து நம்ம மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கணும். நம்ம பிறப்போட முதல் கடமையே ஓமுங்கிற அண்டம் தான் நம்ம போய் அடையணும். இதுதான் இந்த ஆன்மா பிறப்பே, இந்த பூ உலகத்தில் வந்த பிறப்பே இதுதான் சாமி. இது நீங்கள் உண்மையாக இறைவை நோக்கி தவத்தில் இருங்க சாமி. உண்மையாக மனசார கும்பிடுங்க. சிவபெருமான் ஐயனை நினைங்க. கண்டிப்பா இறைவன் 19வது சித்தர் ஐயா பூ உலகத்தில் வந்து நம்மளை இந்த உலகத்தை, நம்ம இந்த உலகத்தில் வாழும் அனைத்து உயிரினங்களையும் அடிமை வாழ்க்கையில் இருந்து நம்மளை மீட்டு வருவார்கள். இல்லைன்னா நம்ம அடிமை வாழ்க்கையிலேயே இருந்து நம்மளோட பிறப்பே வந்து என்னன்னு தெரியாம போயிரும் சாமி. இது உங்களுக்காக போற. நீங்க உண்மையாக இறைவன் நோக்கி தவத்தில் உட்காருங்க, இறைவனை கூப்பிடுங்க, கண்டிப்பா வருவார். பூ உலகத்தில் வந்து அனைத்து உயிரினங்களை நம்மளை காத்து இன்று அரக்கனை அழித்து நம்மளை இந்த அடிமை வாழ்க்கையிலிருந்து வெளியே வர முடியும் சாமி. இதுதான் நம்மளுக்கு ஒரே வழி, இறைவன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சரணம்.